ஆ வணக்கம் நண்பர்களே. அப்போ பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் தானம் நான் பண்ணிக்கிட்டேன். அதுதான் அதோட உறவினர் சான்றிதழ் அந்த அடையாளம் எல்லாம் வாங்கிட்டு வந்து இது கொடுத்துட்டாங்க. இதை கொண்டு போய் மெடிக்கல் காலேஜ் கொடுக்க வேண்டியது. எல்லாமே வாங்கியாச்சு. இது வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் மெயின். இதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்தா வாங்கி வச்சுட்டு நமக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க. அதை வாங்கி பத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம உடல் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு தகவல் கொடுத்தா அவங்க வந்து நம்ம தூ கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போய் பத்திரமா கூண்டில் வச்சுக்குவாங்க. இது வந்து இந்த ஆப்ரேஷன் செய்து பழகுறாங்களே அவங்களுக்கு நம்ம உடம்பு தேவைப்படும். அவங்க ஆப்ரேஷன் இப்படி இல்லை, இந்த மாதிரி இது இதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. காலேஜ் படிக்கிற காலேஜுக்கு நம்ம உடம்பு போயிடும். அதுக்கு நான் சந்தோஷமாக நான் உடம்பு தானம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தான் இந்த வீடியோ போடுகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லா நண்பருக்கும் அனுப்பிங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன்.